எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. கோட்டைகளும் அரண்மனைகளும் இந்த பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற கோட்டைகளை பத்தி நாம சென்ற காணொளியில பார்த்தோம். இந்த காணொளியில அரண்மனைகளை பற்றி பார்ப்போம். அரண்மனை என்பது மன்னர்கள் வாழும் இடம்னு நமக்கு தெரியும். அந்த அரண்மனைகள் பத்தி தான் இந்த காணொளியில பார்க்க போறோம். நாம பாடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற அரண்மனைகளான திருமலை நாயக்கர் அரண்மனை, தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை மற்றும் பத்மநாபபுரம் அரண்மனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். திருமலை நாயக்கர் அரண்மனை. கம்பீரமான இந்த அரண்மனை நாயக்கர் அரச மரபால் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது மிகவும் கலைநயமிக்க அரண்மனையாகும். தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளில் ஒன்றான இந்த திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை மாநகரில் அமைந்துள்ளது. இது tamilnadu டின் முக்கிய சுற்றுலா தலங்களுள் ஒன்றாகும். இங்கு உள்ள மாபெரும் தூண்கள்தான் இந்த அரண்மனையின் சிறப்பம்சம். இந்த அரண்மனையில தொல்பொருள் அருங்காட்சியகம், முற்றம் மற்றும் நடன மண்டபம் உள்ளது. மேலும் இங்கு மாலை வேளையில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் ஒளி ஒளி காட்சி நடத்தப்பட்டு வருவது பார்வையாளர்களை கவர்ந்த மற்றும் ஒரு சிறப்பம்சம் ஆகும். தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை. இந்த அரண்மனையை தஞ்சாவூர் அரண்மனைன்னு சொல்லுவாங்க. தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்ட இவ்வரண்மனை அந்த அரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் தஞ்சாவூர் மராத்தியரின் அதிகாரப்பூர்வ இல்லமாக்கப்பட்டது. அரண்மனை, கலைக்கூடம், சரஸ்வதி மகால் நூலகம் என்ற மூன்று தனித்தனி பார்வையிடங்கள் உள்ளன. இங்கு உள்ள சரஸ்வதி மகால் நூலகம் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களுள் ஒன்று. இந்நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், மராத்தி மற்றும் தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளில் எழுதப்பட்ட ஒரு மில்லியனுக்கும் அதிகமான கையெழுத்துப் பிரதிகள் வைக்கப்பட்டுள்ளன. இங்கு ஒரு தொல்பொருள் அருங்காட்சியகமும் உள்ளது.
அடுத்ததா நாம பார்க்க போறது பத்மநாபபுரம் அரண்மனை. இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்திருக்கிற ஒரு அழகான வரலாற்று நினைவு சின்னமாகும். இது கல்குளம் அரண்மனைன்னு அழைக்கப்படுது. இந்த அரண்மனை திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் முழுக்க முழுக்க கேரள கட்டடக்கலை அமைப்பில் மரத்தால் உருவாக்கப்பட்ட அரண்மனையாகும். இந்த அரண்மனை கலை மற்றும் கைவினைத் திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை போன்ற பார்வையிடங்கள் இங்கு உள்ளன. இந்த காணொளியில் tamilnadu டில் இருக்கிற மூன்று முக்கிய அரண்மனைகள் குறித்து விளக்கமா பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.